இந்த ஆடை நாளைக்கு நறுக்கிடுவோம். ஒரு இடத்துல நிக்க மாட்டேங்குதுப்பா, நம்மளையும் ஓட விடுது. அதை நாலு அடி அடிச்சு என்ன ஓட்டம் முடிக்கிறேன்னு கட்டி போட்டு வந்திருக்கேன் கொல்லையில. நல்லா பாதுகாக்கணும் அப்படின்னு அடிக்க கூடாதுக்கா. குர்பானி கொடுப்போர் கவனத்திற்கு, பிராணிகளை அடிப்பதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை விதித்திருக்கா. என்ன சொல்ற? அப்படியா? மன்னிச்சுக்கையா அல்லா, தெரியாம அடிச்சிட்டேன். நாளைக்கு வெள்ளன வீட்டுக்கு வந்திருப்பா, கறியை மட்டும் பவுந்து தந்துரியா, எனக்கு வேலையா இருக்கும் வீட்டுல. அக்கா எனக்கு கறிக்கு பதிலா குடல் தாங்களே. இல்லையப்பா, அக்கா கேட்டு வச்சிருக்கேன். அப்படியாக்கா? அப்பனா ஆட்டு காலை தாங்கக்கா. காலா என் தங்கச்சி நாலு நாளைக்கு முன்னாடியே சொல்லி வச்சிருச்சேப்பா. சரிக்கா, அப்பனா தலைக்கறி எனக்கு கொடுங்க. தலையா இந்த பிள்ளையிலப்பா கேட்டிருக்கு, உனக்கு கறியை தரேன் வாங்கிக்க. பரவாயில்லக்கா, எனக்கு பிடிச்சதுனாலதான் கேட்டேன். தலைக்கறி இந்த பிள்ளைகிட்ட கொடுங்க, எனக்கு கூட வேணும், ஆசைப்படுது இல்ல, நம்ம எப்பவும் தானே சாப்பிடுறோம். சரிப்பா, நீ தானே பவுர போற, நீ எடுத்துக்கிட்டாலும் சரி இந்த பிள்ளைகிட்ட கொடுத்தாலும் சரி, பிள்ளைகளுக்குள்ள பங்கைன்னா ஃப்ரிட்ஜில் நல்ல கறியை எடுத்து வச்சிடணும். ஈரல்னா புள்ளக்குட்டி நல்லா சாப்பிடுங்க, பெருநாள் முடிஞ்சு மறுநாள் தான் வருங்க. ஏக்கா, ஏழைகளுக்கு நீங்க பங்கு வைக்கும் போது நாலு பீஸா இருந்தாலும் அது வயிறார சாப்பிடுறது மாதிரி வைங்க. நான் தானே இவங்களுக்கு இது அவங்களுக்கு அதுன்னு பங்கு வைப்பேன். அதனாலதான் சொல்றேன் நல்ல கறியா வைங்கன்னு. நீங்க வீட்டுல இருப்பீங்க, நான் போய் பவுறும் போது அவங்க கையில கொடுக்கும் போது எலும்பு குத்தவுமே அதை பார்த்துட்டு இதை எதுக்குதாம்மா பவுரணும்னு கேக்குறா. அவங்க கேக்குறதுலயும் தப்பு இல்லையே. ஃப்ரிட்ஜ்ல கறியை நிரப்பி வைக்கிறதை விட ஏழைகள் வைத்த நிரப்புறது தானக்கா முத சிறந்தது. குர்பானி கறியை குறை சொல்லாத அளவுக்கு நம்ம குறை இல்லாம ஈமானோடு கொடுக்கணும். இதுலதாக்கா ஏழைகளை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம்னு உணர முடியும். அவங்களும் நம்ம மதிப்பை நினைச்சு சந்தோஷப்படுவாங்க. என்னப்பா சொல்ற? அப்படியா? ஏழைகா தானே, அவங்களுக்கு சவ்வையும் எலும்பையும் கொடுத்துருவோம்லப்பா, கொடுப்பேன். இனிமே அப்படி செய்ய மாட்டேன்ப்பா. நம்ம கொடுக்கிற குர்பானி கறியும் ரத்தமும் அல்லாஹ்விடம் போய் சேருவதில்லை, நம்முடைய இறை அச்சம் மட்டுமே அவனிடம் போய் சேரும்.